ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீனும் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு எங்கள் ஊர் ஸ்பெஷல், எங்கள் ஊரில் செய்யக்கூடிய ஒரு தீயல் ரெசிபி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். தீயல்னு சொன்னாலே நம்ம காய்கறி போட்டு தான் செய்வோம். ஆனால் இதில் வந்து மீன் போட்டு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணால், இது திரச்சி மீன். ஓகே, இப்போ சாஃப்டாக இருக்கும். இது பொரிக்கவும் செய்யலாம், குழம்பும் வைக்கலாம். மற்றபடி அவியலுக்கெல்லாம் இது டேஸ்ட் நல்லா இருக்காது. திரச்சி மீன், இதுக்கு மேல் தோல் வந்து கருப்பாக இருக்கும், கீழே வந்து வெள்ளைத்தோல் தான் இருக்கும். அடுத்தால அதுக்கு தேவையான அளவு முருங்கைக்காய், வெள்ளைப்பூடு, உள்ளி, பச்சை மிளகு, இவ்வளோ. இது கண்டிப்பாக, அதாவது இந்த தீயல் வைக்கணும்னு உண்டுமானா இந்த மீனுக்கு இந்த முருங்கைக்காய் போட்டு வைக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். மற்ற மீன் போடுறதோட இந்த மீனுக்கு தான் இது டேஸ்ட், இந்த தீயல் நல்லாயிருக்கும். ஓகேயா? ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா தேங்காவை வறுத்துக்கிடணும். தேங்காவை வறுக்கணும். நான் தேங்காவை வந்து பொடிசாக லைட்டாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மாதிரி இருந்ததை. ஏன்னா அப்போ சீக்கிரம் வறுத்துடலாம். இதுமாதிரி இதுக்கு தேங்காயும் கொஞ்சம் கூடுதல் வேணும். நம்ம இந்த கருத்தகரியெல்லாம் வைக்கிறதுக்கு தேங்காய் குறவாக எடுத்துட்டு வெஞ்சனம் கூடுதலாக எடுப்போம். இதுக்கு அப்படி கிடையாது, தேங்காய் வந்து நிறைய எடுக்கணும். ஓகேயா? இது கூட வெள்ளைப்பூடு, உள்ளியும் போடணும். சின்ன உள்ளியும் போடலாம். நான் வந்து இன்னைக்கு இந்த பெரிய உள்ளி கொஞ்சம் இருக்கிறதுனால அதை போட்டுக்கிட்டேன்.
ஏற்கனவே இங்கே உள்ளி இருக்குல்ல.
அது உள்ளி போட்டு வசக்கணும். உள்ளி வெள்ளைப்பூடு போட்டு வசக்கணும். இது வந்து அரைக்கிறதுக்கு, அது வசக்கிறதுக்கு. இது கூட நம்ம ஆட் பண்ண வேண்டியது நல்ல மிளகு ஒரு 1/4 ஸ்பூன் போதும், நிறைய போட வேண்டாம். போட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது நல்லா வறுத்துறணும். எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். இந்த தீயல் வந்து டிஃபனுக்கும் எடுத்துடலாம், ரைஸுக்கும் எடுத்துக்கிடலாம். மீனும் முருங்கைக்காயும் வச்சு வறுத்தரைச்ச தீயல். நம்ம தீயலுக்கு வறுத்து எடுக்க மாதிரி கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வறுக்கணும். வறுத்துட்டு நான் காணிக்கேனே. லைட்டாக ப்ரௌன் கலரில் ஆயாச்சு. இந்த டைமு சிம்மில் வச்சுக்கிட்டு மஞ்சள் பொடி, கொத்தமல்லி பொடி 1 ஸ்பூன், கோபுரம் போல் அளந்து வச்சுருக்கேன். இல்லைன்னா 2, இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போடுங்க. ரெண்டாவது உங்களுக்கு எரிப்புக்கு தகுந்த மிளகு பொடி, கரிஞ்சிடக்கூடாது, அதனால லைட்டாக கிண்டி விட்டுட்டு அடுத்த இனிமேல் இதை நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துற வேண்டியதுதான். இருக்காது, மஞ்சள் குழம்பு போலேயும் இருக்காது. சரி, நான் ஆஃப் பண்ணியிருக்கேனே, போதும்.
ஒரு நிமிஷம் ஆயிருக்கு.
ஒரு நிமிஷம் இருக்கா? சரி, ஏன்னா இந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர ரொம்ப வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, வறுத்துடக்கூடாது. பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். எண்ணெய் ஒன்றுமே நம்ம ஆட் ஓகேயா? இது நல்லா ஆறட்டு, ஆறின பிறகு நம்ம அரைக்கலாம். அந்த எண்ணெய்னாலும் நீங்கள் ஊற்றி விடலாம், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்.
இது என்னென்ன?
இது நமக்கு ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய பாம் ஆயில். காஞ்ச உடனே வெள்ளைப்பூடும் உள்ளியுமே நான் ஈக்குவலாக தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோல் உரித்து எடுத்து விடணும் உள்ளி. அடுத்தால முருங்கைக்காய் கட் பண்ணிட்டு நான் வந்து இப்படி இதில் நடுவில் ஒரு சென்டரில் லைட்டாக கட் பண்ணியிருக்கேன். இந்த ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கணும்னு சொல்லிட்டு. கூட 2 பச்சை மிளகு, அடுத்தால உப்பு, கல் உப்பு போட்டிருக்கேன்.
இது கூட உப்பு, இந்த புளி தண்ணி. மீன் வந்து லாஸ்ட்டு போட்டால் போதும், ஏன்னா நல்லா சாஃப்டான மீன் உடனே வெந்துடும். இது நம்ம முருங்கைக்காய் எல்லாம் வேகணும்ல, அதனால இனி இது மூடி வச்சுட்டு இது வேகட்டு அதெல்லாம் நம்ம அரைச்சிக்கிட்டு பார்ப்போம். இது ஒரு முக்கால் பங்கு வெந்தாச்சு. நம்ம வந்து நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. இந்த கலரில் தான் இருக்கணும் இந்த தீயல். ஓகே, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து விடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். உப்பு புளி எரிப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கூட எல்லாமே ஹை ஃப்ளேமில் இருக்கட்டு. 2 உப்பு போட்டுடுவேன். போட்டாச்சா? இனி நல்லா கொதிக்கணும். ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் ஆட் பண்ண வேண்டியதான். நல்லா கொதிச்சாச்சு. இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும், மீனை போடுவோம். இந்த மீன் கொஞ்சம் தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணும். ஆனால் கொஞ்சம் நல்லா புழிஞ்சே போட வேண்டியதான். ஏன்னா இந்த மீன் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் எல்லா தோலையுமே எடுத்துகிட்டு உங்களுக்காக மட்டும்தான் அந்த ஒரு ஸ்கின்னை வச்சுருக்கேன். திரைச்சின்னா இப்படி தான் இருக்கும். பெரிய மீனாக இருக்கும், கட் பண்ணி வச்சுருப்பாங்க.
நல்லா கொதிக்கணும். எப்படி பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். இது கொதிக்கட்டு. அதே மாதிரி இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம வடகம் போட்டு தாளிக்கலாம். வடகம்
பொடி.
ஆமாம், பொடிச்சு வச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கெல்லாம் பொடிசாக தானே போடணும். நமக்கு கறிக்கு தனியாக வடகம் இருக்குது, தாளிப்புக்கும் தனியாக இருக்குது. இது தாளிப்புக்கு. இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இந்த செவக்கை மட்டும் நம்ம வறுத்தா போதும். இதை உடனே ஆஃப் பண்ணிட்டோம்னா கருகாது. இருக்கு, ஓகே, இருக்கட்டு. இன்னைக்கு நம்ம வந்து இந்த தீயல் வந்து நான் டிஃபனுக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். ஓகே, தோசை தான் நம்ம வீட்டில். ரைட், தோசைகள் காஞ்ச உடனே ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் ரேஷன் பாமாயில் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆஃப் பண்ணும்போது நம்ம அந்த தாளிச்சதை எண்ணெய்க்கு ஊற்றுனா போதும். ஃபஸ்ட்டே ஊற்றுனோம்னா அது வந்து எல்லாத்துக்கூட சேரும்போது சீக்கிரம் அது டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். லாஸ்ட்டு ஊற்றும் போது தான் சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் வந்தாச்சு. இந்த தீயல் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாலாம் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இருந்து வச்சிடலாம். ஓகே, தோசைகள் நல்லா காஞ்சிட்டு நான் துணியை வச்சு தொடச்சாச்சு. இனி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும்.
நான் இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாக மாவு அரைக்கிறது இல்லை, எல்லாமே ஒரே மாவு தான். இட்லிக்குன்னா கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், தோசைக்குன்னா கொஞ்சம் அது கூட ஒரு எவ்வளோ மாவு எடுக்குமோ அதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட வேண்டியதுதான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம்
கொஞ்சம் நேரம் ஆகும்.
கொஞ்சம் கட்டி ஆகும். அது சூடு ஆறுனா தானே கட்டி ஆகும் ஸ்ரீபா. நான் என்ன செய்வேன்னா, ஒரு நாள் தோசையை டக்குன்னு மாற்றி போட்டுற மாட்டேன். இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு அப்படி மேலே அப்படி ஒன்று போல் வேக விட்டுட்டு சிம்மில் வச்சுடே தான். இது சாதா பாதி ரேஷன் அரிசி பாதி நல்ல அரிசி வச்சு நம்ம ரெடி பண்ண தோசை மாவு விடும்போது ஒட்டாது. எவ்வளோ பெருசானாலும் நம்ம என்ன செய்யலாம், வெத்துக்கிடலாம். ஓகே, என்றைக்குமே தோசை சுடும்போது அந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படின்னா, தோசைகளை நல்லா காய வைக்கணும். காட்டன் துணி இல்லைன்னா டிஷ்யூ, எண்ணெய் கூட தேய்க்கணும்னு கிடையாது. அப்படி தோசைகள் இரும்பு தோசைகள்லாம் வரலைன்னா கொஞ்சம் பல்லாரியோ உள்ளியவோ கட் பண்ணி அதை வச்சு நம்ம தேய்ச்சா போதும். எண்ணெயெல்லாம் சுட ஊற்றணும்னு அவசரமே இல்லை. கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு, எண்ணெய்னா எண்ணெய் இப்படி நம்ம இது பண்ணி விடும்போது ஒன்று போல் வெந்துடும். தோசைகள்லையும் ஒட்டாது, சட்டாப்பையிலையும் ஒட்டாது. இல்லைன்னா சட்டாப்பையில் ஒட்டணும்னு வேணால் அந்த தோசை வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் சட்டாப்பையில் லைட் அப்படி எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம இப்படி தேய்ச்சா போதும். தோசையும் இந்த கறியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரைஸும் இந்த கறியை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேயா? இல்லை எந்தெந்த மாதிரி ரெசிபிஸ் வேணுங்கிற மாதிரியும் சொல்லுங்கள். ஒருத்தங்க எங்கள் ஊர் ரெசிபியை போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்தா சிம்மில் எடுக்கும்போது மட்டும் சிம்மில் வச்சுட்டோம்னா அடுத்த நல்ல காயாது கல். ஓகேயா? திரும்பி எத்தனை தோசை சுட்டாலும் இப்படி தான் ஒட்டாமல் எடுக்காமல் தான் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது நிமித்து வச்சிரட்டா, ஒரு பவுலில் எடுத்து வச்சுனாலும் சாப்பிடலாம். இல்லை நீங்கள் வந்து இது என்ன நம்ம எத்தனை ஸ்பூனை போட்டு என்ன செய்தாலும் இது ஒன்றும் செய்யாது. இந்த மீனோட இதே எப்படிதான். டேஸ்ட் பாருங்க ஸ்ரீபா,
நல்லா இருக்கும். நீ சாப்பிடு.
நீங்கள் டேஸ்ட் பாருங்க. சூடு ஒரு துண்டு மீனும் இதுவும் வச்சு சூப்பராக இருக்குது. நான் செய்ததுனால சூப்பராக இருக்குன்னு சொல்லலை, மொத்தத்திலே மீன் குழம்பும் தோசை இட்லி டிஃபனுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் வச்சு பாருங்கள், இதோட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல்லை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.